சரஸ்வதி நமசுத்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்தே பவது மே சதா. இங்கு உள்ள அனைவரையும் நான் வணங்குகிறேன். நாம் இன்று செல்போனின் தீமைகளையும் நன்மைகளையும் பேச வந்துள்ளேன். நாம் விருந்தினர்களை அவர்களை அறிமுகப்படுத்துவார்கள்.
என் பெயர் பொன் கார்த்திக். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் வந்து Sri Guru Gnanasambandar mission garden school Cambridge school. நான் ஃபோனு தீமை என்று பேச வந்துள்ளேன். நன்றி.
என்னோட நேம் வந்து சஞ்சு. நான் வந்து 7ஆம் கிளாஸ் படிக்கிறேன். என் ஸ்கூல் நேம் அமிர்தா வித்யாலயம். நான் இப்போ பேச வந்திருக்கிறேன் ஃபோனை பற்றி. நல்லதை பேசுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க கிட்ட வர செல்ஃபோன் இருந்துகிட்டே இருக்குது. செல்ஃபோன் இல்லாதவங்க இப்போ யாருமே இல்லை. அதனால நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, செல்ஃபோன் நல்லதா இல்லை கெட்டதான்னு பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு நல்லதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். செல்ஃபோன் நல்லதுன்னு பேசுகிறதுக்கு சஞ்சு வராங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்போ ஃபோனை வச்சு நான் வந்து நல்ல பயன் உங்களுக்கு சொல்லிவிட போகிறேன். ஃபோனை வச்சு என்ன யூஸ் அது எனக்கு சொல்லணும். நம்ம இப்போ ஃபோனை வச்சு தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம இப்போ என்ன டைரி போர்ஷன் கொடுத்தாலும் ஸ்கூல்லேருந்து நம்ம ஃபோனில் தான் டெய்லியும் வரோம். அதுவும் இல்லாமல் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்தா அவிய புக்லேருந்து பார்த்து எழுத மாட்டாங்க. ஃபோன் இருக்கனால அவிய பார்த்து அதில் எழுதிடுவாங்க. சமையலில் நீங்கள் இப்போ எங்கே பார்த்து எழுதுறிய பார்க்குறிய? ஃபோனில் தானே. நீங்கள் இப்போ காய்கறிலாம் ஆர்டர் போடுறிய ஒரு அமேசானில், அது ஃபோன். எல்லாத்துக்குமே ஃபோன் தான் காரணம். அதே தீர்ப்பு சொல்ல வந்திருக்காரு நடுவர். ஹோம்ஒர்க், இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் எதில் பார்க்கும், தமிழ் ஹோம்ஒர்க் எங்கே பார்க்கும்? எல்லாம் ஃபோன் தான். அது ஏன்? அவிய அப்பா அம்மா ஒரு வார்த்தை சொன்னாலும் அவிய கட்டுப்பட்டுருவாங்க, ஒரு அடி போட்டாலும் கட்டுப்பட்டுருவாங்க. ஆனால் இவரோட அப்பா அம்மா அடிக்கவே மாட்டாங்க எவ்வளோ சொன்னாலும். வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் போட்டாலும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனால் அவிய ஆன்லைனில் என்னென்னா அவிய சோகப்படுவாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் அப்படிலாம் கிடையாது. அவிய என்னெல்லாம் போடணுமோ போட்டுகிட்டே இருப்பாங்க. வருஷம் போயிட்டே இருக்கும். அது அன்லிமிட்டட்னு எதுவும் கிடையாது, போயிட்டே இருக்கும். அத்தை நம்ம கூகுள் என்ன வேணால் சர்ச் பண்ணிக்கலாம், என்ன வேணால் போட்டுக்கலாம். வேறு சாட் ஜிபிடி இதை நீங்கள் எடுத்துக்காட்டாக பண்ணிக்கலாம். ஏன்னா சாட் ஜிபிடியில் ஒரு கொஸ்டின் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு 5-6 கொஸ்டின் அதுக்கு ஆன்சர் தரும் அந்த லெசனுக்கு. அதனால ஃபோன் கூகுள் மீட்டு அதெல்லாம் இதெல்லாம் இருக்கா, அதில் நம்மளுக்கு ஸ்கூல்லேருந்து கூட நம்மளுக்கு மீட் பண்ணுவாங்க. அத்தை டியூஷன் மீட்டு அந்த மாதிரி நிறையா இருக்குது. எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கலாம் பைஜூஸ். அதனால அதுக்கு நல்லது. டீச்சர்கிட்ட நம்ம வந்து ஏதாவது சந்தேகம் வேணும்னா ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டுக்கலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். ஆனால் அது ஃபோன் நல்லது.
சரி, இப்போ நம்ம வந்து கார்த்திக்கு சான்ஸ் கொடுக்கலாம்.
வணக்கம். அது ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா. இப்போ ஃபுல்லாக ஓய்ந்து இருந்து இருந்து உடம்பெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ளேயே வந்து கண்ணு தான் நாஸ்தியாக போகுது. ஃபோனை தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும். இப்போ நம்ம ஃபோன் சரின்னு சொன்னவருக்கு ரொம்ப தப்பு. நம்ம இப்போ ஃபோன் வச்சு தான் வீடியோ எடுக்கிறோம், அது கூட தப்பு தான். நம்ம கேமரா வச்சு தான் வீடியோ எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் கூட சொன்னார், நம்ம எந்த டவுட்னாலும் சார்கிட்ட வீடியோ காலில் கேட்கலாம்னு. கேட்கலாம், ஆனால் அப்பப்போ ஃபோன் அடிச்சு கேட்க முடியுமா? அது டென்ஷன் ஆகல. நேரில் போய் கேட்டால் என்னெல்லாம் வருதோ அது அவ்வளோத்தையும் கேட்கலாமே. வீடியோ காலில் கேட்டால் இப்படி இப்படி காணிக்க முடியும். பாதி நேரம் கேமரா பிளர் ஆகும்ல, அப்பமெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அது மட்டும் இல்லாமல் கூகுளில் பார்த்து எழுதுவல்ல, அப்போ தமிழை சொந்தமாக எழுத தெரியாதா? வாசிக்க மட்டும் தெரிஞ்சுக்கல, எழுது கட்சிக்காரர்கிட்டே கேட்போம். அது மட்டும் இல்லாமல் செல்ஃபோன்னால இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலே ஃபுல்லாக எல்லாரும் செல்ஃபோனை எங்கள் அப்பா ஒரு சைடில் எடிட்டிங் எடிட்டிங் வீடியோ எடிட்டிங்னு ஒரு சைடில் உட்காந்து, எங்கள் அம்மாவை பார்த்தா சமையல் தெரியல பார்த்து பார்க்குங்க. ஏன் அதை எங்கள் பாட்டிக்கிட்ட போய் கேட்க முடியாதா? ஏன் அந்த எடிட்டிங்கை கூட சாட் ஜிபிடி கிட்ட கொடுத்து பண்ணக்கூடாதா? அது அந்த எடிட்டிங்கே பண்ண முடியாது. எதுக்கு ஷூட்டிங்? காசுக்கு. அந்த காசு எதுக்கு? நம்ம நிம்மதிக்காண்டி தான் வாழ்ந்தோம், காசுக்காண்டி வாழல. ஏன் நம்ம சாப்பாடுக்கு காசு தேவைப்படுது. அந்த சாப்பாடே நம்ம போய் விவசாயம் பண்ணி நம்ம சொந்த இதுல சாப்பிட்டா ஒரு இது இருக்கும்ல. அந்த இது இப்போ யாருக்குமே இல்லை. யாருமே சொந்தமா விவசாய நிலத்துக்கே இப்போ போறதே இல்லை. தண்ணியே இல்லை. ஃபுல்லா இப்பெல்லாம் காடழிச்சு சிட்டியா மாத்துறா. ஃபுல்லா மழையே இல்லாம மலையெல்லாம் உடைக்கான். அதனால ஃபுல்லா மழையே இல்லாம விவசாய நிலம்லாம் வறண்டு போச்சு. அப்புறம் இப்ப யாருமே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கறது இல்லை. அவங்க அப்பாவோட பையன் வேலை வேலைன்னு வெளிநாட்டுல போய் துபாயோ சிங்கப்பூரும் சேர்ந்து செட்டில் ஆயிடும்.
அவர் இப்போ சொல்கிறார்ல, இவ்வளோ சொல்கிறாரு. அவருக்கு இப்போ ஏதாவது அஃபிஷியஸ் மீட்டிங் ஏதாவது அவிய இப்போ போகணும். அவிய ஃப்ரெண்டுகிட்டே ஏதாவது ஃபைல் டாக்குமெண்ட் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. அப்போ அவிய எதில் பேசுவாங்க? அதை எனக்கு வேணாம் இப்போ அதோட ஆன்சர். வேற வாட்ஸ்அப் நீங்கள் கேட்டீங்களா சார்? வாட்ஸ்அப் எதுக்கு நீ உங்கள் அம்மா ஃபோனில் உங்கள் அப்பா ஃபோனில் போய் பாருங்க. வாட்ஸ்அப்பில் எவ்வளோ பேர் இருக்காங்க, 100, 100, 200 பேர் இருப்பாங்க.
ரெண்டு பேருமே யோக்கியம் இல்லை, ரெண்டு பேருமே சமமாக தான் வீட்டுக்கு வந்தால் ஃபோன்லாம் பார்க்குறீங்க. சரி, இப்போ நம்ம வந்து கார்த்திக் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இவர் சொல்லாது வாட்ஸ்அப்ல பார்க்கலாம்னு மெசேஜா. ஏன் அந்த ஃப்ரெண்ட்ஸ் நேரில் பார்க்கலாம்ல? ஃபேஸ்புக்கில் அத்தனை ஃப்ரெண்டு, அவன்கிட்ட நேரில் போய் கேட்டால் என்ன தெரியுதா நான் ஃபேஸ்புக்னு சொன்னா நீ யாரு ஏன்ட்ட வந்து பேசான்னு அடிப்பா. ஆ உண்டா இல்லையா சொல்லுங்க சார். அப்போ போய் பேசலாம். அது மட்டும் இல்லாம இப்போல்லாம் யாருமே ஃபேஸ் டு ஃபேஸ் மீட்டிங்கே இல்லை, ஃபுல்லாக செல்ஃபோன் இருக்காங்க.
கண்ணு பாதிக்கிறது.
வேற ஃபுல்லாக டவுட்னா கூகுள் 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 தான் பார்க்காவ. அப்ப மட்டும் இல்லாமல் கையில் இருந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாது. ஃபுல்லாக கேம் ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாட போனா வாழ்னா வா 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 அண்ணா அவன் வா நீ வா அண்ணா சுட்டு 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 அண்ணா இன்னும் வா சுட்டு சுட்டு இல்லை இதுதான் வீட்டில்.
எவ்வளோ பெரிய பாயிண்ட்
நானாவது வீட்டில் இருந்து ஒரு நாளைக்கு எப்பமாவது ஒரு 10 நிமிஷம் மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தான் எடுப்பேன்.
சேம் பாயிண்ட்.
சார் ஒரு நாளைக்கு மொத்தம் 5 மணி நேரம் எடுப்பார் தெரியுமா? இவ்வளோ நாள் லீவ் இருந்துல, அதில் 1 மணி நேரம் 3 மணி நேரம் கோயிலனா மீதி ஃபுல் நேரமும் சார் 20 மணி நேரமும் ஃபுல் செல்ஃபோன் ஃப்ரீ ஃபயர். அப்போ நான் தப்பா அவர் தப்பா? அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் பேசுறீங்களா, ஃபோன் காலு, அதை ஏன் நேரில் போய் பேசலாம்ல? டாக்குமெண்ட்ஸ் எப்படி வாங்குவான்? அனுப்பியா விடுவான் ஃபோனில் போய் வாங்க வேண்டியது நேரில் பார்த்தா கிளியராக எதுனாலும் பார்க்கலாம்ல. ஆ சொல்லுங்க. அதுக்கு எதுவுமே தெரியாது பாயிண்ட்டு.
சரி, இதை சொல்லுங்க, நீங்க ஒர்க் விஷயமா போனே பார்க்காம வெளியிலேயே தான் போய் விளையாடுற மாதிரி பேசுறீங்க. அரை மணி நேரமா பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒழுங்கா இருந்துட்டு மத்தவங்க சொல்லுங்க. நீங்க மட்டும் என்ன, அம்மா வீட்டை விட்டு வெளில போனா எப்படா அம்மா வீட்டை விட்டு போவா, போனை திருடிட்டு வரலான்னு தானே இருப்பிய. ரெண்டு பேரும் யோக்கியமே இல்லை. சரி, இப்போ நம்ம வந்து சஞ்சுவை பேச அழைக்கலாம். அவர் என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போம்.
இவ்வளோ அவர் சொல்றாரா? இவனோட ஃப்ரெண்ட் வந்து அமெரிக்கா, அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா இருக்காரு. இவரு அவரை போய் கூட்டிட்டு வருவாரோ பைக்ல, கார்ல, ஹெலிகாப்டர்ல போய் கூட்டிட்டு வருவாரோ சொல்லிட்டு இருக்காரு. ரூபா கொடுத்ததுக்கு வரணும். எப்படி இருந்தாலும் அவர் கொடுப்பாரா? எதுல கொடுப்பாரு? கையில கொடுப்பாரு. இல்ல ஆபீஸ் அவர் வந்து பண்ணுவாரு. கம்ப்யூட்டர்ல தானே. போன் அம்மாவுக்கு கால் பண்ண மாட்டாரா? கேளுங்க. அவர் யூடியூப் பார்க்க மாட்டாரா? கூகுள் பார்க்க மாட்டாரு. நருட்டோ எபிசோடு எல்லா எபிசோடு குபிசோடுன்னு எல்லா எபிசோடையும் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லுவாரு? விட்டு வச்சுக்கா, குச்சி குச்சி ஏதோ ஒன்று உச்சிக்கா உச்சிக்கா வளரிட்டு இருக்காரு. ஏத்த வீட்டுக்காரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாற்றணும் கர்த்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாற்றணும் கர்த்தர், இந்த மாதிரி பாட்டு பார்க்குறாரு. இவ்வளோ ஒஸ்ட்டாக பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சோசியல் மீடியாவில் நிறையாவே வரும், அதை நம்ம தான் கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம்.
அதை எவ்வளோ கெட்ட கெட்ட பாட்டெல்லாம் பார்க்காது இவர். பாட்டு பாடவா பாட சொல்லவா, அப்புறம் ரத்த கொதிப்பு ஃபுல்லாக பாட்டு கேட்பாரு. ஃபுல்லாக ஃபுல் பாட்டுனா ரத்த கொதிப்பு அந்த மாதிரி ஏதாவது லோக்கல் சாங், வேற ஒரு சாங்குமே பார்க்க மாட்டார் இவர். ஆப்போசிட் கேட்டுக்கிடுங்க. செல்போன்லேருந்து நம்மளுக்கு கெடுதல் தான், இன்ஸ்டாகிராம்னாலும் கெடுதல். அதை ஏன் யூஸ் பண்ணோம்? கீழே போட்டு இப்போவே உங்க காடை உடைங்க. ஃபுல்லாக அமேசான் கார்டு சிம் கார்டு தான் கொடுத்தாங்க. இப்போ உள்ள கிர் ஃபாரஸ்ட்லாம் எங்கே போச்சு? ஃபுல்லாக சிட்டி ஆயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக அந்த கிர் ஃபாரஸ்ட் ஃபுல்லாக சிம் கார்டு ஆயிடுச்சு. என்ன இது? உடனே சிம் கார்டு அழிக்கணும், கிர் ஃபாரஸ்ட் கொண்டு வரணும். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரேடியோ சிக்னல் போகிறதுனால பறவைகள்லாம் பறக்க முடியாமல் திசை மாதிரி இறந்து போகுது. அதனால நம்ம ஒழிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இறந்து போகிற பறவைகள்லேருந்து வித்தியாசமான நோய்கள் வருது, வாடைகள் வருது. அதனால கொரோனா வைரஸ் மாதிரி நிறைய கொடூர வைரஸ் எல்லாம் வருது. இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? வச்சுக்காத. இவர் இப்ப சொன்னா நான் பாயிண்ட் எல்லாம் எங்க இருந்து எடுத்தேன்? நான் எங்க இருந்து எடுத்தேன் தெரியுமா? எங்க அப்பா கிட்ட அவ்வளவு பெரிய பேச்சாளர். அந்த காலத்துல எத்தனை புத்தகம் எழுதியிருக்கார்கள், அதெல்லாம் வாசித்தால் இதோட சூப்பர் பாயிண்ட் எல்லாம் கிடைக்கும். இவர் இப்போ ஒழித்தே ஆகணும்.
ஃபோனில் இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் நல்லதுதான், ஆனால் அதை நம்ம ஓவராக யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான் நான் சொல்லிக்கிட்டேன். ஃப்ரீ ஃபயர் ஒரு மணிக்கு வேணாம், இல்லாட்டா 30 மினிட்ஸ் விளையாடலாம். அதை நான் சொல்கிறேன்.
சரி, இப்போ நம்ம வந்து தீர்ப்புக்கு வரலாம். நீங்கள் சொன்ன மாதிரி செல்ஃபோன் வந்து கெடுதலும் தான், நீங்கள் சொன்ன மாதிரி நன்மையும் தான். நம்ம செல்ஃபோனை கரெக்ட் வேல யூஸ் பண்ணால் அது நமக்கு நல்லது. நம்ம தான் செல்ஃபோனை கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இதை வந்து எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும். இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் கண் ரொம்ப பாதிக்கப்படுது. இப்போ அவரு சொன்ன மாதிரி செல்ஃபோன் வந்து ஹோம்ஒர்க் எழுதையும் தான் யூஸ் ஆகுது. அதனால நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணோம், அது நம்மளை கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது என்று சொல்லி என் தீர்ப்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.